ஹலோ மக்களே, நான் உங்கள் சிவா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அருமையான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்களா என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் எல்லா நேரத்திலையும் அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா என்று நினைப்பது தவறு. அவமானம், அது மட்டும் இல்லாமல் அனுபவம், இது ரெண்டு தான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஆசான். சரியா? நம்ம எவ்வளோ அவமானப்படுறோம், அனுபவங்கள் தான் நமக்கு நிறைய கற்று தருது. நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும்னு. நம்ம எவ்வளோ விலையுயர்ந்த புத்தகங்கள் படித்தாலும் இந்த அவமானம் அனுபவம் கற்றுத்தரக்கூடிய விஷயம் மிக பெரிது. அதுதான் நமக்கு வாழ்க்கையின் ஒரு ஏணிப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க மேலே நம்பிக்கை வச்சு நம்ம எல்லா விஷயமும் சொல்லுவோம். ஆனால் அவங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் அவங்க அந்த நம்பிக்கைக்கு தகுதி இல்லாதவங்களா மாறிடுறாங்க. நம்ம சொன்ன விஷயத்தை மூன்றாம் நபர் வாயிலாக கேட்கும்போது அந்த நம்பிக்கை உடையுது. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால ஒருத்தங்க மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி யாது நல்லா புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு பலவீனமான நமக்குள்ள விஷயத்தையும் எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வாழ்கிறது கொஞ்ச காலம்தான், உண்மையாக நேர்மையாக இருக்கணும். சரியா? எல்லாம் நல்லதே நடக்கும். நம்ம நல்லது நினச்சா நல்லதே தான் நடக்கும்.